ஒருவன் வாழ்க்கையில் எத்தனை முறை பிறப்பான், எத்தனை முறை இறப்பான்? இந்த கேள்வியை கேட்டால் எல்லோரும் சொல்வார்கள், ஒரு முறை பிறப்பான், ஒரு முறை இறப்பான். பிறந்தவன் இறந்துதான் ஆக வேண்டும். இறந்தவன் மீண்டும் பிறப்பானா? அது பற்றி தெரியாது. இறந்த பிறகு அவன் மீண்டும் எழுந்து வந்தானா, பிறந்து வந்தானா என்றால், இயேசு மீண்டும் பிறந்து வந்ததாக சொல்வார்கள். ஆனால் மற்றவர்கள் பற்றி யாரும் சொல்லவில்லை. இறந்தவன் இறந்தவன் தான். அப்படி என்றால் அவன் இறந்த பிறகு எங்கே போகிறான்? மீண்டும் பிறக்கவில்லை என்ற பொழுது இறந்த பிறகு அவன் எங்கே போவான்? அது யாருக்குமே தெரியாது. ஏனென்றால் உடல் போய்விட்டது, உடலில் இருக்கக்கூடிய உயிரும் போய்விட்டது. ரெண்டுமே போனதுக்கு அப்புறம் அவன் எங்கே இருப்பான்? இறந்த உடலை எரித்து விடுவான் அல்லது புதைத்து விடுவார்கள். ரெண்டு தான் நடக்கும். அந்த உயிர் எங்கிருந்து வந்தது, எங்கிருந்து போனது? இதை திருவள்ளுவர் விளக்குகிறார். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவி என்பதை ஒரு பெருங்கடலுடன் ஒப்பிடுகிறார். அதை நீந்தி போய்விட்டால் பிறவி முடிந்துவிடும். அப்படி நீந்தி போக முடியாவிட்டால் அவர் மீண்டும் பிறப்பார் என்று திருக்குறள் சொல்கிறது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார், நீந்தாதவர்கள் இறைவனடி சேராதார். அப்படி என்றால் இறைவனடி எப்படி சேர்வது? பிறவியை கடந்து விட்டால் இறைவனடி சேர்ந்ததாக அர்த்தம். அப்படித்தானே? உங்களுடைய பிறவியை நீங்கள் கடந்து போய்விட்டால் நீங்கள் இறைவனடி சேர்ந்து விட்டார்தான் அர்த்தம். நாம் எப்படி தெரிந்து கொள்வது? நான் இறைவனடி சேர்ந்தேன் அல்லது சேரவில்லை என்பது எப்படி தெரியும்? அதற்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கிறதா என்றால் எனக்கு தெரிந்தவரை எப்படி ஒன்று இல்லை. அதற்கு சொல்வார்கள், கர்மா. நீ செய்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்கும் நன்மை தீமை என்று இருக்கிறது.
நீ அதிகமாக தீமை செய்தால் நீ மீண்டும் மீண்டும் பிறப்பாய் என்று இந்து மதம் சொல்கிறது. எல்லா மதமும் சொல்கிறது, புத்த மதம் தவிர. மறுபிறவி இல்லை என்று சொல்வது புத்த மதம். ஆனால் நீ அந்த பிறவி கடலை நீந்திவிட்டால் நீ மீண்டும் பிறக்க மாட்டாய் என்றது சமண மதம் சொல்கிறது. மீண்டும் பிறக்கவே மாட்டாய் என்று சொல்வது புத்த மதம். ஆனால் எல்லோரும் சொல்வது கர்மாவை வைத்து, நீ செய்கின்ற பாவ புண்ணியங்களை வைத்து நீ மீண்டும் மீண்டும் பிறப்பாய் என்பதுதான். இந்து மதம்தான் முக்கியமாக. ஏனென்றால் நீ இறந்த பிறகு சொர்க்கத்திற்கு போவாய் அல்லது நரகத்திற்கு போவாய். சொர்க்கத்துக்கு போனவர்கள் திரும்பி வரமாட்டார்கள், நரகத்திற்கு சென்றவர்கள் மீண்டும் திரும்பி திரும்பி பிறப்பார்கள் என்பதுதான் அவர்களுடைய கூற்று. இதுபோல பல பதிவுகள் நான் செய்துள்ளேன். இறைவனடி சேர்வது எப்படி என்றால் அது ஒரு வார்த்தை ஜாலம்தான். இறைவன் இருப்பதாகவும் கடவுள் இருப்பதாகவும் அது ஒரு வார்த்தை ஜாலம்தான். திருமூலர் சொல்வார், உனக்குள் அன்பே சிவம், உன்னிடம்தான் அந்த அன்பு இருக்கிறது. யாரிடம் அன்பு இருக்கிறதோ, கருணை இருக்கிறதோ அவனிடமே கடவுள் இருக்கிறார், இறைவன் இருக்கிறான் என்று தான். இதுதான் வார்த்தை ஜாலங்கள். வார்த்தை ஜாலத்தை வைத்துத்தான் எல்லோருமே, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே மதங்களை வைத்து வார்த்தை ஜாலங்கள் செய்கிறார்கள். ஏனென்றால் இதுவரை இறந்தவன் மீண்டும் பிறந்ததே இல்லை. இனிமேலும் அவன் பிறப்பான் என்பது யாருக்கும் தெரியாது. அப்படி சொன்னால் ஏதோ அவர் ஒரு புதிராக இருக்கும். அவர் எப்படி தெரியும், யாருக்கு தெரியும்? அதனால்தான் ஒரு முறை பிறப்பான், ஒரு முறை இறப்பான், மீண்டும் அவன் பிறந்தவன் திரும்பவும் பிறக்க மாட்டான். அதுதான் நான் தெரிந்து கொண்டது. அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களோ மறுப்பீர்களோ அது உங்களுடைய விருப்பம்.